Hi friends, welcome back to our channel. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கலுக்கு சூப்பர் சூப்பராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரை ஜம்ஜம்ல இறங்கி இருக்குதுங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய இந்த லெஹங்கா செட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். Semi stitched lehenga set collection தான். செம ஆஃபர் ப்ரைஸில் போட்டுட்ருக்காங்க. வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சூப்பராக வந்து டிசைன்ஸ் ஃபுல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு ஜரி வச்சு சூப்பர் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சோப் பீஸை எடுத்து வைக்கிறாங்க. ஸோ எல்லாமே அவங்ககிட்ட என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்றதை கலர்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ எடுத்து வச்சதுக்கப்புறமா நமக்கு பிடிச்சதை எது வேணுமோ நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கோல்டன் வேணுமா கோல்டன் கலர், இல்லை ஃபேன்சியாக எனக்கு வேணும் அப்படின்னா ஃபேன்சி டைப்பில் லெஹங்கா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பட்டு பாவாடை சட்டையில் வேணும், அதாவது பட்டு சாரி கலெக்ஷன்ஸில் எனக்கு வேணும் அப்படின்னாலுமே அதுக்கேற்றாப்புலையுமே இருக்குது. ஸோ அந்த ஒவ்வொரு பேக்லேயுமே பாருங்கள், வெளியில் கேட்டலாக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்டலாக்கு ஏற்றாப்புல எத்தனை கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குன்றதையும் சைடில் வந்து இமேஜஸாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எது வேணும் அப்படின்றத நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மதுரை ஜம்ஜம் தெரியாதவங்களுக்காக மறுபடியும் நான் சொல்கிறேன். நம்ம மதுரை கோரிப்பாளையம், அதாவது ஜிஹெச்க்கு பின்னாடி பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட்டில் தான் ஜம்ஜம் வந்து இருக்குதுங்க. ஸோ கோரிப்பாளையம் ஜிஹெச் கிட்ட நீங்கள் இறங்கிக்கிட்டு நீங்கள் அழகாக வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நான் நடந்தே போயிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆட்டோ ஃபிஃப்டி ருபீஸ் கேட்பாங்க. ஸோ ஃபிஃப்டி ருபீஸில் நீங்கள் கொடுத்து அழகாக நீங்கள் போய்க்கலாம். கிட்டத்தட்ட நாலு ஷாப்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு வெரைட்டிஸ். ஸோ எல்லாத்துக்குமே வீட்டுக்கு தேவையானது சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தது. ஸோ ட்ரெஸ்ஸு வரைக்கும் எல்லாமே ஒரே கடையில் ரொம்ப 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 ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு. ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் ஒகேஷ்னல் மட்டும்தான் வந்து இங்கே ஆஃபராக அப்படி கிடையவே கிடையாது. ஸோ எல்லா நாளுமே ஆஃபரில் தான் போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஃபுல் ரெட்டு நல்லா ஃபேன்சியான டிசைன்ஸில் சூப்பராக இருக்குது பாருங்கள். செமி ஸ்டிச்சுடு. ஸோ ஸ்கர்ட் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சுடாக தான் இருக்குது. சைடு மட்டும்தான் நம்ம அடிக்கணும். ஸோ இங்கே பாருங்கள், நல்ல டிசைனபிள் பண்ண ஒரு அழகான நெக்கு. ஸோ பேக்கு ஃப்ரண்ட்டு சூப்பராக ஃபில் ஃபில்லப் ஆகி வந்திருக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ட்ரெஸ்ஸை அழகாக வியர் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்குது. ஸோ நெட்டு ஷால் தாங்க. ஷால் வந்து நெட்டு. ஸோ ஃபோர் எஜஸ்லேயுமே, அதாவது ஃபோர் லைன்ஸ்லேயுமே சுற்றி ஓரம் அடித்தது எல்லாமே நல்லா வெல்வெட் கிளாத்தில் நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுல அழகாக வந்து சூப்பராக எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதால் இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம அழகாக வியர் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா ஒரு ரெட் ரெட் ரோஸ் மாதிரி ஃபிஃப்டீன் ஃபிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு சூப்பராக யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல லவபிளான ஒரு கலரு. ஸோ அடுத்து பாருங்கள், நல்ல ஒரு மில்கி கலரில் செம்மையாக இருக்குது. நல்ல எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அந்த ஜரி ஒர்க்கு, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டரி தாங்க. கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டரி, கம்ப்யூட்டரைஸ்டு ஜரி தான். ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இன்னொன்று கிளாத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிளாத்து. ஸோ ஸ்கர்ட்டுக்கு இன்னர் லைனுமே கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து சைடு நம்ம மட்டும் ஒரு எண்டு மட்டும் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு உள்ளே கொடுத்துருக்கிறதுக்கு லே லேயர் கிளியராக தெரியும்.
So skirt, top, shawl, so மூணு வித மூணு விதமான விஷயங்கள் வந்து தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு கிராண்டான ஒரு லெஹங்கா. ஸோ இதெல்லாம் வந்து ஆஃபர் ப்ரைஸ்க்கு கிடைக்கிது அப்படின்னா கண்ணை மூடிட்டு யோசிக்காமல் அழகாக நம்ம எடுத்துடலாம். ஸோ ஷால் பாருங்கள். ஸோ ஷால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு. இது வந்து ஹாஃப் சாரி மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து லெஹங்கா மாதிரி போட்டாலும் சரி, இல்லை வந்து சும்மா டாப் அண்ட் பாட்டம் மாதிரி போட்டு ஷால் வியர் பண்ணாலும் சரி. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த எட்ஜஸ் ஃபுல்லாமே என்ன ஸ்கர்ட், அந்த ஸ்கர்ட்டோட கலரில் வந்து அழகாக எட்ஜஸ், சரி நாலு ரவுண்டுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னரில் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் எல்லாமே புட்டா டிசைன்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து neck neck portion. So front back neck portion கொடுத்துட்டாங்க. அவங்களே அது என்ன கழுத்து வரும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க அழகாக. ஸோ அழகாக பார்த்தீங்க அப்படின்னா யூ ஷேப்பில் சூப்பராக இருக்குது அந்த நெக்கு பார்க்குறதுக்கே. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் செம்மையாக இருக்குது. ஸோ அதிலலாம் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதில் ப்ளூ, லைட்டு க்ரீனு, இப்போ இந்த பிஸ்தா க்ரீன் மாதிரி, ஸ்கை ப்ளூ, நம்ம ஊரில் சொல்ல போனோம் அப்படின்னா அது சிந்தாமணி கலர்ன்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுலையுமே ப்ரைஸ் மென்ஷன் ஆகிருக்கு, கேட்டலாக் மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸு. நல்ல ரெட்டு சூப்பராக இருக்குது இந்த ரெட்டெல்லாம் பார்க்குறதுக்கு. அகைன் மறுபடியும் ஒரு ஸ்கை ப்ளூ டிசைன்ஸ் வந்து வித்தியாசப்படுது பாருங்கள், இந்த ஸ்கை ப்ளூக்கும் இந்த ஸ்கை ப்ளூக்கும். ஸோ டிசைன்ஸ் மட்டும் வேரியேஷன் ஆகுது. எனக்கு கோல்டன் பேஸில் பிடிக்கல, எனக்கு ஃபேன்சி ஐட்டமாக தான் வேணும்னாலும் ஃபேன்சி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நமக்கு ஃபெஸ்டிவலுக்கு ஏற்றாப்புல நமக்கு கோல்டன் பேஸில் வேணும்னாலுமே நீங்கள் கோல்டன் பேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஃபெஸ்டிவலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லெஹங்கா கலெக்ஷன்ஸை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thanks for வாட்சிங். Tata, bye bye, see you.